அகிலத்தை ஆளும் உழைப்பின் உறுதியை என்றும் வணங்கும் அக்னி.
This summer, meet the magical mermaid at VGP Marine Kingdom from April 12th till May 31st, 2024.
VERANDA RACE banking மற்றும் கவர்மெண்ட் தேர்வுகளுக்கான ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் பயிற்சி.
கர்மான்றதே ஒரு தமிழ் சொல் தானா சார்?
karma அப்படிங்கிற வார்த்தைக்கு செயல் அப்படிங்கிறது பொருள், அவ்வளவுதான். ஆனால் ஜோதிடம் ஆன்மீகம்னு வருகின்ற பொழுது karma அப்படிங்கிறது ஒண்ணுமே கிடையாது. எளிமையா சொன்னோம்னா நாம் செய்கின்ற செயல்களின் பிரதிபலனை அனுபவிக்கின்றோம். செயல் சரியானால் பிரதிபலன் சரியா இருக்கும். அதான் கர்ம தத்துவம், சரிங்களா? நாம் கர்ம பந்தத்தால் இயங்குகின்றோம். இந்த உயிர் அப்படிங்கிற இந்த வாகனத்தின் எரிபொருள் இருக்கு பாருங்க, அதுதான் karma. அந்த கர்மாவின் அடிப்படையில் நம்ம முன்னோர்கள் செஞ்ச எல்லாவற்றையும் நம்ம தாங்கி ஒரு குறிப்பிட்ட சதவீதம்
நல்ல விஷயத்துக்கு கர்மாவை கனெக்ட் பண்ணல, அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
பிறப்பில் அவர் தகுதியற்றவராக இருந்தாலும் சிலவற்றை அவர் அனுபவிக்கிறார். ஆனால் ஒரு நல்ல கர்மாவோடு ஜனித்த ஒருவர்,
கர்மாவை ரிலேட் பண்ற மாதிரி எதுவும் கடவுள் இருக்கா?
உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் கர்மாவுக்கும் இறைவனுக்கும் உலகத்துக்கே தெய்வமா இருக்கிற சிவபெருமான வணங்கினாலும் karma போகாது. நீங்க நல்லா புரிஞ்சுக்கிட வேண்டிய ஒரே விஷயம் என்னன்னா,
அப்ப நம்ம பண்ணினது தப்பு தான் அப்படிங்கிறத நான் ரியலைஸ் பண்ணிட்டேன் அப்படின்னா அந்த karma வந்து என்னை விட்டு விலகிடுமா?
தெரிந்தோ தெரியாமலோ தீயில் கையை வச்சதுக்கு அப்புறம் அது சுடுன்னு தெரிஞ்சிருச்சு, வச்சது தப்பு தான் அப்படின்னு உணர்ந்துட்டீங்க. ஆனா காயம் மறைஞ்சிருமா?
இந்த கோவிலுக்கு போயிட்டு வாங்க, உங்களோட karma வந்து உங்களை விட்டு போயிடும், நீங்க பண்ணின பாவம் எல்லாம் போயிடும் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் வந்து நிறைய விஷயங்களை சொல்றாங்க.
கர்மாவே உங்களுடைய வாழ்வை பிறப்பு முதல் இறப்பு வரை, இன்னும் சொல்ல போனால் அதுக்கு பிறகாகவும் கட்டமைக்கிறது. அந்த கட்டமைப்பை தாண்டி நம்மால் எங்கும் தப்பிக்க முடியாது. அந்த கட்டமைப்பை உடை தெரியும் பலம் ஒருவர்கிட்ட மட்டும்தான் இருக்கு.
சார், இப்ப கர்மாவுக்கும் தலைவிதிக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கா?
தலைவிதி அப்படிங்கிறது வெளியில தெரிகிற பிராண்ட். கர்மாங்கிறது.
IBC Bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். நம்ம ஆன்மீகம் சம்பந்தமான நிறைய விஷயங்கள், நிறைய தகவல்களை பற்றி பேசிக்கிட்டு இருக்கோம். நார்மலாக நம்ம டிவியில் ஒரு பக்தி சேனல் பார்த்தோன்னாலும் சரி, யூடியூப்பில் பக்தி சார்ந்த ஒரு விஷயத்தை பார்த்தோன்னாலும் சரி, அங்கே தொட்டு இங்கே தொட்டு எல்லா இடங்கள்லையும் karma karma கர்மான்னு சொல்கிறாங்க. அப்படி கர்மானா என்ன? நமக்கு இருக்க இந்த சந்தேகங்களுக்கெல்லாம் பதில் தருவதற்காக இன்னைக்கு yogi jayaprakash அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், கர்மானா என்ன சார்?
கர்மாங்கிறது ஒன்றுமே இல்லைங்க. நம்ம ஒரு மாவு அரைக்கிறோம், அதோட விளைவாக என்ன வரும்? மாவு வரும். ஒரு பொருளை ஒரு பொருளாக உருமாற்றுகிறோம், ஒரு செயல் செய்கிறோம், அந்த செயலின் விளைவாக நம்ம ஒன்றை அனுபவிக்கிறோம். கர்மாங்கிறது ஒன்றுமே கிடையாது. karma அப்படிங்கிற தமிழ் சொல்லுக்கு, சரிங்களா, செயல் அப்படிங்கிறது தான் பொருள், சரிங்களா?
கர்மான்றதே ஒரு தமிழ் சொல் தானா சார்?
நிச்சயமாக தமிழ் சொல் தான், சரிங்களா? அதை கர்ம வினைன்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, அது தமிழ் வார்த்தை தானே. கர்மம் வினை ரெண்டுமே ஒன்று தான். அதாவது இரு சொல் ஒரு பொருளை குறிக்கின்ற ஒரு அமைப்பில் தமிழில் அது வருங்க. karma அப்படிங்கிற வார்த்தைக்கு செயல் அப்படிங்கிறது பொருள், அவ்வளவுதான். இது தமிழின் அடிப்படையில். ஆனால் ஜோதிடம் ஆன்மீகம்னு வருகின்ற பொழுது அதனுடைய பொருள் நீட்டப்படுகிறது. என்னவா நீட்டப்படுகிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, செயல் அப்படின்னு தமிழ் சொன்னாலும் இல்லைப்பா அந்த செயலுக்குன்னு ஒரு விளைவு இருக்குப்பா, அந்த விளைவு தான் நம்மளை வழி நடத்துதுப்பா அப்படின்னு ஆன்மீகம் அதுக்கு ஒரு பெரிய விளக்கத்தை கொடுக்குதுங்க. ஜோதிடம் ஆமாங்க அப்படிதான் அமையுது. அதை வச்சு தான் நம்ம ஆட்கள் 9 கிரகங்கள் உங்களோட லைஃப் எப்படியெல்லாம் ஃப்ரேம் பண்ணி எங்கெல்லாம் நீங்கள் அழகாக தெரியணும், எங்கெல்லாம் டல்லாக தெரியணும், எங்கே உங்களை தூக்கி போட்டு மிதிக்கணும், எல்லாவற்றையும் அவங்க தான் பார்க்குறாங்க அப்படிங்கிற மாதிரி நவ கிரகங்கள் கிட்ட அந்த கர்மாவினுடைய செயல்பாடுகள் கொடுக்கப்படுது. karma அப்படிங்கிறது ஒன்றுமே கிடையாது. எளிமையாக சொன்னோம்னா நாம் செய்கின்ற செயல்களின் பிரதிபலனை அனுபவிக்கின்றோம். அப்போது செயல் சரியானால் பிரதிபலன் சரியாக இருக்கும். அதான் கர்ம தத்துவம். சரிங்களா?
கர்மாவை பற்றி வந்து பேசிக்கிட்டு இருக்காங்கங்கிறது ஓகே. ஆனால் இப்போ ஒரு 2 years or 3 இயர்ஸில் தான் வந்து அந்த karma அப்படிங்கிற விஷயத்த வந்து karma is boomerang அப்படிங்கிற மாதிரி பேசும் பொழுது தான் நிறைய விஷயங்கள் karma தொடர்ந்து வருது. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க
எல்லாம் மீடியாவின் வளர்ச்சி தான், விரிவாக்கம் தான். சரிங்களா? இப்போ பாருங்க, இந்த ராசி பலன் அப்படிங்கிறது கடந்த ஒரு 30 வருடங்களுக்கு முன்பு மிக குறைவு. விரல் விட்டு எண்ணக்கூடிய ஜோதிட பெரியவர்கள் தான் அதை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் என்ன, ஊடகங்களின் வளர்ச்சி, குறிப்பாக தொலைக்காட்சிகளினுடைய வளர்ச்சி, அதன் பிறகு நாளிதழ்களினுடைய வளர்ச்சி, இப்போ சமீபமாக ஒரு 4-5 ஆண்டுகளாக நம்ம வலைதளங்களினுடைய வளர்ச்சியின் காரணமாக ஊருக்கு ஒரு யூடியூபர் இருக்காங்க. சரிங்களா? அந்த மாதிரி எல்லா ஜோதிடர்களும் அப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டிவியில் பேசுகிறார் அப்படின்னு சொன்னாலும் ஒரு ஜோதிடர் நம்ம வியப்பாக பார்ப்போம். இப்போது எந்த ஜோதிடர்ப்பா டிவியில் இல்லை, அப்படி இல்லாத ஜோதிடர் யாராவது இருக்காங்களா அப்படிங்கிற லெவலுக்கு போயிடுச்சு. காரணம் என்ன? ஊடகத்தின் வளர்ச்சி ஒரு செய்தியை மக்கள்கிட்ட விரைவாக கொண்டு போய் சேர்க்குதுங்க. அப்படிதான் அந்த karma. இது வந்து இப்போதான் உருவானது அப்படின்னு கிடையாது, இப்போதான் பேசுபொருள் ஆயிடுச்சு. காரணம் என்ன? பேசுறதுக்கான ஊடகம் கிடைச்சிருச்சு, அவ்வளவுதான். karma அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய சப்ஜெக்ட். karma இல்லாமல் நீங்கள் கிடையாது, karma இல்லாமல் நான் கிடையாது, karma இல்லாமல் இங்கே எதுவுமே கிடையாது. ஆனால் கர்மாங்கிறது என்னன்னு யாருமே புரிஞ்சுக்கிறதில்ல. அதாவது எந்த மூலத்தால் நாம் இங்கே வந்தோமோ, எந்த மூலத்தால் நாம் இங்கே இயங்கி கொண்டிருக்கின்றோமோ, எந்த மூலத்தால் அடுத்தடுத்து நாம் ஜனிக்க போகின்றோமோ, அந்த மூலத்தை பற்றியே அறியாமல் தான் நம்ம செயல்பட்டுக்கிட்டு இருக்கோம். அதுவும் ஒரு karma. சரிங்களா?
சார்? இப்போ வந்து பெத்தவங்க செஞ்சதோ இல்லை அதுக்கு முன்னாடி நம்மளோட தாத்தா பாட்டி செஞ்ச அந்த கர்மாக்கான ரெஃப்ளெக்ஷனை வந்து இப்போ இருக்க ஜென்ரேஷன் அனுபவிக்கிறதுக்கான எதுவும் வாய்ப்பு இருக்கா சார்?
வாய்ப்புல அனுபவிப்பாங்க. அதுதான் ஜோதிடம் சொல்லுது. சரிங்களா? ஏன் அனுபவிப்பாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கே பாருங்க, நான் ஒரு பொருளை உங்களுக்கு தரேன்னு வச்சுங்களேன், அந்த பொருள் நல்ல விளைவை கொடுத்தாலும் தீய விளைவை கொடுத்தாலும் அது உங்ககிட்ட இருக்கும்போது யார் அனுபவிக்க போகிறது?
நான் தான் அனுபவிக்க போகிறேன்.
நீங்கள் தான் அனுபவிக்க போறீங்க. நான் வந்து ஜெயப்பிரகாஷ்ங்க. இங்கே வர்றதுக்கு முன்னாடி எனக்கு பேர் ஜெயப்பிரகாஷ் கிடையாது. வந்ததுக்கப்புறம் என்னோட பேர் ஜெயப்பிரகாஷ், அப்புறம் யூடியூப் சேனல் தொடங்கின யோகி ஜெய அப்படின்னு நம்மளாக தான் டெவலப் பண்ணிக்கிறோம். ஆனால் என்னை அடையாளம் காட்டுறது யாருங்க? என்னுடைய இந்த சரீரம் தான். சரிங்களா? நீ யார்? நான் ஒரு ஆன்மா அப்படின்னு சொன்னால் என்ன நினைப்பாங்க? ஓ, மரம் கழண்டுருச்சு போல அப்படிதான் நினைப்பாங்க இல்லைங்களா?
கண்டிப்பா.
இல்லை நீ யாருன்னா நான்கிறது எதுவுமே கிடையாது அப்படின்னு சொன்னு வச்சுங்களேன், எல்லாருமே மரம் கழண்டுருச்சுன்னு நினைப்பாங்க. அப்போ நான் ஜெயப்பிரகாஷ் அப்படின்னு எனக்குன்னு ஒரு அடையாளம் இருக்குது. அந்த அடையாளத்தை கொடுத்தவர்கள் நம்ம முன்னோர்கள். அப்போ நமக்குன்னு ஒரு ஃபேஸ் இருக்குது, நம்ம தேகம் இருக்குது, நம்மளை அதை கொண்டு தான் பிறர் வந்து இவர் தான் ஜெயப்பிரகாஷ் அப்படின்னு அடையாளம் காட்டுறாங்க. அப்போது நமக்கான தேகத்தை கொடுத்தவர்கள் நம்முடைய தாயும் தந்தையும். இந்த தேகம், அப்போ தேகத்தை தானே கொடுத்தாங்கங்க, தேகம் தானே கர்மாவை அனுபவிக்கணும். செத்து போனதுக்கப்புறம் ஏன் தேகம் அழிஞ்சு போயிடுது? அப்போது karma வந்து தேகத்தோடு தொடர்புடையதுன்னு சம்மந்தம் கிடையாது.
அங்கே உள்ள ஒரு உயிர்னு ஒன்று இருக்குங்க. அது நம்முடைய தந்தையால் நமக்கு வழங்கப்படுகின்றது. வம்ச வம்சமாக தாயின் வழியாக உடல், தந்தையின் வழியாக உயிர், இது ரெண்டும் இணைகின்ற ஒரு இடத்துல தான் நம்முடைய ஆன்மா உள்ள ஜீவிக்குது அப்படிங்கிறது பகவத்கீதை சொல்றது, ஆன்மீகம் சொல்றது. சரிங்களா? அந்த ஆன்மாவிற்கும் கர்மாவுக்கும் சம்மந்தம் கிடையாது. ஆனால் அந்த உயிர் கொண்டு இந்த தேகத்துல நிலை கொண்டு நம்ம இந்த இடத்துல இருக்கிற வரைக்கும் நாம் கர்ம பந்தத்தால் இயங்குகின்றோம். இந்த சரீரம், இந்த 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 உயிர் அப்படிங்கிற இந்த வாகனத்தின் எரிபொருள் இருக்கு பாருங்க, அதுதான் karma. அந்த கர்மாவின் அடிப்படையில் நம்ம முன்னோர்கள் செஞ்ச எல்லாவற்றையும் நம்ம தாங்கி ஒரு குறிப்பிட்ட சதவிகிதம் நம்ம அனுபவிச்சு தான் தீரணும். அப்படி இல்லை நான் பண்ண karma மட்டும்தான், அப்போ நம்மளே தேகத்தை உருவாக்கிக்கிடணும். நம்ம துரோணாச்சாரியர் கிடையாது, துரோண பாத்திரத்தில் சுயம்போ வர்றதுக்கு. நம்ம திரௌபதி கிடையாது, நெருப்புல சுயம்போ வர்றதுக்கு. நாம் ஒரு தாய் தந்தையின் கருவிலிருந்து ஜனிக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா பஞ்ச பாண்டவர்கள், இதை வந்து உங்களுக்கு புரியுற மாதிரி இன்னும் சொல்லணும்னா நம்ம முன்னோர்களுடைய கர்மாவை நம்ம அனுபவிச்சு வரோம்னு. இந்த போர், குருட்சேத்திர போர் வந்து மகாபாரதத்தில் நடந்து முடிஞ்சது உங்களுக்கு தெரியுங்க. அப்போ வந்து கிருஷ்ணர் வந்து கடைசியாக ஒரு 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 விவாதம் மாதிரி போகும். யார் கூடன்னா திரௌபதி கூட போகும். இந்த சந்திர வம்சத்தில் அவதரிச்ச எல்லா மன்னர்களும் இறந்து போயிட்டாங்க, ஆனால் என்னோட கணவர்களான பஞ்ச பாண்டவர்கள் மட்டும் இறக்கவில்லையே, அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு அவங்க கேட்பாங்க கிருஷ்ணர்கிட்ட. அதுக்கு அவர் ஒரு பதில் சொல்லுவார். உன்னுடைய கணவர் ஐவரும் எந்த ஒரு இழுக்கான குருதியையும் தன் தேகத்தின் இலக்காக்கி அவர் பிறக்கவில்லை. அதாவது முன்னோர்கள்னு யாருடைய ரத்த சம்பந்தப்பட்டு அவங்க இங்கே பிறக்கல. நீங்கள் கேட்கலாம், குந்திக்கு தானே பிறந்தாங்க, ஆனால் குந்தியின் கருவில் அவங்க கருதரிக்கல. சரிங்களா? 5 தெய்வங்களின், அதாவது 5 தேவர்களின் நேரடி அம்சமாக அவங்களுக்கு கிடைக்கப்பட்டவங்க தான் பஞ்ச பாண்டவர்கள். அப்போ பாருங்க, அப்போ அவங்க கர்மாவை அற்று பிறக்கிறாங்க அப்படிங்கிறது அதனுடைய உள்நாதம். அப்போ நம்ம தாயின் கருவறையில ஜனிக்கிறோம், ரத்தம் சதையுமா உருவாகிறோம், நமக்குள்ள ஜீவன் உயிர் வந்து ஜீவிக்கப்படுது அந்த கருவிலேயே. அப்போ நம்ம கர்மாவை கருவிலிருந்து சுமந்து வருகிறோம். அப்போ முன்னோர்கள் செய்த பாவம் புண்ணியம் நம்மை ஒரு குறிப்பிட்ட சதவிகிதம் நன்மையாயினும் தீமையாயினும் பாதிச்சே தீரும்.
சார், இப்போ கர்மாவோட அந்த ரெஃப்ளெக்ஷன், அந்த ரிவெஞ்ச் எல்லாம் பற்றி பேசணும். இப்போ நல்ல விஷயம் செஞ்சுருக்காங்க அப்படின்னா அதற்கான விஷயமும் வந்து இந்த இருக்க ஜென்ரேஷனுக்கு வந்து ரெஃப்ளெக்ட் ஆகுமா சார்?
கண்டிப்பா ஆகும். நம்முடைய பாவம் புண்ணியம் அப்படிங்கிறதுல பாவம், அதாவது நம்ம ஏதாவது ஒரு கஷ்டம் நடக்குதுன்னா உன் கர்மாப்பா அப்படின்னு சொல்றது வழக்கத்தை நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. நமக்கு நல்லது நடந்தாலும் அது karma தான் காரணம். நம்முடைய அனைத்து செயல்பாடுகளுக்கும் அனைத்து நிகழ்வுக்கும் அது நன்மையாயினும் தீமையாயினும் கர்மாவே காரணம். சரிங்களா? அதுல நல்லது கெட்டதுன்னு நம்மளுடைய கர்மாவை பொறுத்து தான்.
நீ வந்து அன்னைக்கு இந்த தப்பு பண்ண, உங்க அம்மா அப்பா இந்த தப்பு பண்ணாங்க, உங்க தாத்தா பாட்டி இந்த தப்பு பண்ணாங்க, அதனாலதான் நீ இப்போ அனுபவிக்கிற அப்படின்னு சொல்ற மாதிரி யாருமே வந்து அன்னைக்கு அவங்கெல்லாம் நல்லா பண்ணியிருந்தாங்க, அதனால நீ இன்னைக்கு நல்லா இருக்க அப்படிங்கிற மாதிரி யாருமே நல்ல விஷயத்துக்கு கர்மாவை கனெக்ட் பண்ணல. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஒருவர் கஷ்டப்பட்டு லைஃப்ல முன்னேறி வந்து ஒரு இடத்தை அடைகிறார். அவருக்கு 50 வயதாகுது. அந்த ஒரு பொருளாதார ரீதியான ஒரு உயரத்தை அடைகிறதுக்கு பரம்பரை பரம்பரையாக பணக்காரராக இருக்கிற ஒருவர் அந்த வம்சத்துல இவருக்கு நிகராக அதே ஆண்டுல பிறக்கிற அந்த நபர், குறிப்பிட்ட அந்த பணக்கார வம்சத்துல பிறக்கிற அந்த நபர் ஒரு எதுக்குமே லாய்க்கு இல்லை அப்படின்னு சொல்கிற மாதிரியான ஒரு அமைப்பில் பிறக்கிறாருன்னு வச்சுங்களேன். ஆனாலும் அவர் வசதியாக இருப்பார், ஆனாலும் அவர் காரில் போவார், ஆனாலும் நினச்சதை சாப்பிடுவார், ஆனாலும் நினச்ச ஆடையை உடுத்துவார். ஆனால் அவரோட உழைப்பில்லை. இப்போ இதுக்கு காரணம் என்ன? அவருடைய பூர்வ ஜென்ம கர்மா. அப்போ அவரும் அவருடைய முன்னோர்களும் செய்த நல்ல கர்மாக்களின் அடிப்படையில் இப்பிறப்பில் அவர் தகுதியற்றவராக இருந்தாலும் சிலவற்றை அவர் அனுபவிக்கிறார். ஆனால் ஒரு நல்ல கர்மாவோடு ஜனித்த ஒருவர் ரொம்ப கஷ்டப்பட்டு 50 வயதுல தன்னுடைய கர்ம பலனின் காரணமாக அந்த உயரத்தை அடைகிறார். ஆனால் இவர் பிறந்ததுலேருந்தே பார்ன் வித் சில்வர் ஸ்பூன் அப்படிங்கிற மாதிரி ஒரு நல்ல உயர்நிலையில பிறக்கிறார். அதுவும் கர்மா தானே காரணம். அப்போ நன்மை தீமைன்னு இரண்டையும் கர்மா தரும். நம்ம ஆட்கள் எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்கள் நல்லா இருப்பீங்க சார், வேலையை பாருங்க சார் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் 2 நாளைக்கு கஷ்டப்படுவீங்க, ஆமாம் சாமி கரெக்டாக சொல்கிறீங்க சாமி அப்படின்னு எதையுமே ஒரு எதிர்மறையான சிந்தனையில் பார்க்கும்போது நம்முடைய மக்களின் மனம் சாய்ந்துரும். அது இயல்பு தான்.
சார், இப்போ வந்து கர்ம வினைன்னு சொன்னீங்க, கர்ம பலன்னு சொன்னீங்க. கர்ம வினை அப்படின்னா எந்தெந்த விஷயம்லாம் வந்து அந்த கர்மாக்குள்ள வரும்?
நம்ம உயிர் கொண்டு உடல் கொண்டு எதையெல்லாம் செய்கின்றோமோ அது எல்லாமே கர்மாக்குள்ள அடக்கம். நின்னாலும் karma, உட்கார்ந்தாலும் karma, படுத்தாலும் karma, தூங்கிட்டா சார் அப்பவும் karma வரும். சரிங்களா? நீங்கள் எதை செய்தாலும் அது கர்ம பலனின் வினையே. நீங்கள் செய்கின்ற இந்த செயல்களும் மீண்டும் மீண்டும் ஒரு கர்மாவை உருவாக்கியே தீரும். karma செயினுக்குள்ளே தாங்க எல்லாமே நடக்குது. அதாவது நீங்கள் எப்படி கேட்குறீங்க அப்படின்னு சொன்னால், எது கர்மான்னு கேட்குறீங்க. நம்மளுடைய தேகத்தில் உயிர் நிலை கொண்டு இருக்கிற வரைக்கும் இந்த மிஷின் என்னவெல்லாம் செய்தோ அது எல்லாமே கர்மாவை உருவாக்கும்.
சார், இப்போ வந்து ஜென்ரலாக வந்து லக்ஷ்மி அப்படின்னா பணம்னு சொல்லுவாங்க, படிப்பு அப்படின்னா சரஸ்வதின்னு சொல்லுவாங்க. அப்போ karma அப்படின்னு சொல்லி கர்மாவை ரிலேட் பண்ற மாதிரி எதுவும் கடவுள் இருக்கா?
அப்படின்னு தனித்து ஒரு கடவுள் கிடையாது. ஆனால் இப்போ நம்ம வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா, இப்போ எனக்கு சிவன் மேலே ஈடுபாடுன்னு வச்சுங்களேன், நான் என்ன சொல்லுவேன்னா, நீங்கள் தினமும் சிவன் கோயில் போங்க, சிவனை வழிபாடு செய்யுங்க, கர்மாவை கழிஞ்சிரும் அப்படின்னு சொல்லுவேன். சப்போஸ் இன்னொரு ஜோதிடர் இங்கே வந்து உட்கார்றாருன்னு வச்சுங்களேன், முருக பக்தராக இருக்காருன்னா அவர் முருகர், என்னுடைய திருச்செந்தூர் ஆண்டவனை நீ வணங்கணும்னு வச்சுங்களேன், உன்னுடைய கர்மம்லாம் போயிருன்னு சொல்லுவார். இன்னொருத்தர் காசி விஸ்வநாதர் மேலே வந்து ரொம்ப ஈடுபாடாக இருப்பார். நீங்கள் காசியில் போயிட்டு ஒரு முறை தலைமுங்குங்க, இல்லை ராமேஸ்வரம் போயிட்டு தலைமுங்குங்க, karma தீந்துருன்னு சொல்லுவார். உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் கர்மாவுக்கும் இறைவனுக்கும் சம்மந்தம் கிடையாது. கர்மாவுக்கும் நமக்கும் தான் சம்மந்தம். இன்னும் ஒருபடி முன்கூட்டியே போய் சொல்லணும்னா கர்மாவுக்கும் நம்முடைய செயல்களுக்குமே சம்மந்தம் கிடையாது. கர்மாவுக்கும் நம் மன நிலைப்பாட்டுக்கும் தான் சம்மந்தம் உண்டு. ஏன்னா இந்த தேகம் அப்படிங்கிறது டெம்பரவரி. இந்த பிறவில இதெல்லாம் அனுபவிக்கிறதுக்கு, இதையெல்லாம் நடத்துறதுக்கு நம்முடைய ஆன்மாக்கு ஒரு சரீரம் தேவை. அந்த சரீரம் தான் இது முக்கியத்துவம் கிடையாது. இது ஜஸ்ட் வந்து ஒரு டூல், அவ்வளவுதான். எப்போவுமே ஒரு விஷயத்தை செய்கிறாங்கன்னா செய்யப்படுகின்ற பொருள் முக்கியம் இல்லை, செய்த கர்த்தாவை தான் அந்த அந்த புகழானாலும் இகழ்ச்சியானாலும் கர்த்தாவை தான் குறிக்கும். அந்த மாதிரி மனம் தான் நம்முடைய கர்த்தா. மனமின்றி karma இல்லை, மனம் இல்லாமல் எதுவுமே இல்லை. சரிங்களா? அப்போ karma அப்படிங்கிறது நம்முடைய மனதோடு சம்பந்தப்பட்ட ஒன்று, அது நடந்து தான் தீரும். அது எப்படியா இருந்தாலும் நடந்து தான் தீரும்.
சார், இப்போ நீங்கள் வந்து கர்மாவுக்கும் கடவுளுக்கும் வந்து சம்மதம் கிடையாது, அது நம்ம செய்யறது அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. இப்போ நம்ம இதுக்கு முன்னாடி இதில் வந்து நம்ம குலதெய்வ வழிபாடு அதை பற்றின விஷயங்கள்லாம் பேசணும். அப்போ நம்மளோட karma அப்படின்றது நம்மளோட பேரண்ட்ஸ், நம்மளோட கிராண்ட் பேரண்ட்ஸ் இந்த இதில் தான் கனெக்ட் ஆகும்.
அப்ப கர்மாவிலிருந்து விடுபடுறதுக்காக குலதெய்வ வழிபாடு செஞ்சோம் அப்படின்னு சொல்லி சொன்னா அதுக்கு எதுவும் வாய்ப்பு இருக்கா சார் விடுபட?
இங்கே பாருங்க, உலகத்துக்கே தெய்வமாக இருக்கிற சிவபெருமான வணங்கினாலும் karma போகாது. அதுக்கப்புறம் நம்ம மினிமைஸ்டாக இருக்கக்கூடிய குலதெய்வத்துக்குள்ளே அங்கே பேச்சே கிடையாது. நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கிட வேண்டிய ஒரே விஷயம் என்னென்னா, நம்முடைய கர்மாவை போக்கணும் அப்படின்னு சொன்னால் அது உருவான மூலம் எதுவோ அதை நாம் அறுக்கணும். அது உருவானதுக்கான மூலம் என்ன? இன்னும் ஒரு படி உள்ளே போயிட்டு சொல்லணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரமண மகரிஷி சொன்னாருங்க, நான் யார் அப்படிங்கிறத நான் கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு அவர் சொன்னார். ஒரு பத்திரிகை நிருபர் அவர்கிட்ட போயிட்டு கேள்வி கேட்டார். என்ன கேட்டார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்கள் யாருன்னு கண்டுபிடிச்சிட்டிங்களாமே? ஆமாப்பா கண்டுபிடிச்சிட்டேன். அப்போ நான் யாருன்னு சொல்லுங்க பார்க்கலாம். அது நீங்கள் தான் கண்டுபிடிக்கணும் அப்படின்னு அவர் சொல்றார். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இங்கே எல்லோருமே தனித்துவம் பொருந்தியவர்கள். அந்த தனித்துவம்ங்கிறது எல்லாமே ஒரே ஒரு இறைத்துவத்தோடு தான் ஒன்று சேருதுங்க. இப்போ ஒன்றும் இல்லை, இறைவனின் பிரதிபிம்பமாக தான் நம்ம இங்கே இருக்கோம்னு எல்லா மதங்களும் சொல்லுது. உங்களுக்குள்ளாக இறைவன் இருக்கிறார், அவர் எங்கும் நீக்கமற்று நிறைந்திருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா புரிஞ்சுக்கிட வேண்டியது என்னன்னா, இறையும் நாமும் வேறில்லை. அப்போ நாம் இறைவன் அப்படிங்கிறத உணர்ந்துட்டோம்னா இங்க கர்மாக்கு வேலை இல்லை. ஆனா அதை எல்லாமே நம்ம கிட்ட இருக்கு, இருந்து நம்ம உணரல. அதை உணராததுனால தான் ஜோதிடத்தின் உதவி நமக்கு தேவை. அதை உணராததுனால தான் முயற்சியின் உதவி நமக்கு தேவை. அதை உணராததின் விளைவாக தான் இங்கே இருக்கக்கூடிய எல்லா பொருட்களின் உதவியும் நமக்கு தேவை. அதை உணராததுனால தான் இந்த தேகத்தின் உதவியும் நமக்கு தேவை. சரிங்களா? அதனால எந்த தெய்வத்தை வழிபட்டும் அது அவங்க அவங்களுக்கு பிடிச்ச தெய்வத்தை இந்த தெய்வத்தை வணங்கினா karma கழியும் நம்மளா வேணா சொல்லிக்கலாம். தெய்வ வழிபாடு அப்படிங்கிறது நாம் இந்த தத்துவத்திற்காக தான் இந்த உலகத்துல வந்தோம், இதை அடையிறதா நம்ம இலக்கு நமக்கு என்ன சொல்றதுங்க அறிவுறுத்துவதற்கான ஒரு இடமே தவிர நம்முடைய கர்மாவை போக்குவதற்கான இடம் கிடையாது. கர்மாவை போக்குவதற்கான வழியை காட்டக்கூடிய இடம். நீங்க ஒரு நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. ஒரு குருநாதர்கிட்ட போகிறீங்க. குரு அப்படிங்கிற ஒரு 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 பதவியினுடைய தாத்பரியம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்முடைய அறியாமையை விளக்குதல். அறியாமை அப்படிங்கிறது எங்கே விளங்குதோ அங்கே ஞானம் அப்படிங்கிற ஒளி தீபம் வந்து ஏற்றப்படும் அப்படிங்கிறது அனைவரும் அறிஞ்ச ஒன்றுதான். அந்த குருநாதர் அவர் எவ்வளவு பெரிய தவ வலிமை பெற்றவராக வேணாலும் இருக்கலாம், ஆனாலும் உங்களின் கர்மாவில் 1% கூட அவரால் குறைக்க முடியாது. ஆனால் இப்போ நீங்கள் பாருங்க, புத்தர் அவர்களை எவ்வளோ சீடர் இருந்தாங்க. ஆனால் அவங்களுக்கு அவர் என்ன பண்ணார்? தியானத்தை கற்றுக் கொடுத்தார். இந்த நெறிமுறைகளோடு இருங்கன்னு சொன்னார். அவர் நினைச்சிருந்தா வாப்பா நெத்தியில கையை வச்சு karma நீ போ முக்தி அடைஞ்சிட்டா அப்படி சொல்லியிருக்கலாம் இல்லையா? சொல்லலை. ஏன்? அவர் நினைத்தாலும் அவர் கர்மாவை தான் அவர் குறைக்க முடியுமே தவிர மற்றவரின் கர்மாவை குறைக்கின்ற அதிகாரம் அவருக்கு கிடையாது. ஏன்னா அவன் அவன் அவனுடைய இறைத்துவத்தை அவன் உணரணும். அதே மாதிரி தாங்க அது சிவனானாலும் முருகனானாலும் பெருமாள் ஆனாலும் எவரானாலும் அவரவர் கர்மாவை குறைப்பதற்கான மார்க்கத்தை மட்டுமே இறைநிலை வழங்குமே தவிர அந்த இறையை உணர்ந்து நாம் தான் நம் கர்மாவை கழிக்கணும் மனதின் துணை கொண்டு.
சார் இப்போ என்னன்னா, இப்போ நான் வந்து ஒரு தப்பு பண்ணிட்டேன், எனக்கு வந்து ஒரு karma இருக்கு, நான் வந்து அதை ரியலைஸ் பண்ணிட்டேன். அப்போ நம்ம பண்ணினது தப்பு தான் அப்படிங்கிறத நான் ரியலைஸ் பண்ணிட்டேன் அப்படின்னா அந்த karma வந்து என்னை விட்டு விலகிடுமா?
karma வீரியமடையாமல் நம்ம தற்காத்துக்கிடலாம். இப்போ நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கிடுங்க, தெரிந்தோ தெரியாமலோ தீயில் கையை வச்சிட்டோம். வச்சதுக்கப்புறம் அது சுடுன்னு தெரிஞ்சிருச்சு.
வச்சது தப்பு தான் அப்படின்னு உணர்ந்துட்டீங்க, ஆனால் காயம் மறைஞ்சிருமா? அது சில காலம் எடுக்கும். ஆனால் அந்த காயத்தை பற்றி நம்ம கவலைப்பட மாட்டோம். ஏன்? நம்ம தெரிஞ்சு தான் வச்சோம், அது தப்புன்னு இப்போ புரிஞ்சுக்கிட்டோம், அது மாறிடும் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அந்த karma அடுத்த கட்ட இப்போ தெரியல அப்படின்னு வச்சுங்களேன், விரலை வச்சோம் கையே வச்சிருவோம், புரியுதுங்களா? அப்போ கையே போயிடும். அப்போ விரல் வைக்கும் போதே நம்ம உணர்ந்துட்டோம், அதை ரியலைஸ் பண்ணிட்டோம்னா கை போகாமல், அதாவது அந்த karma வீரியமடையாமல் நம்ம பார்த்துக்கலாம். அதுதான் போகுமே தவிர செய்ததை அனுபவிச்சு தான் ஆகணும்.
சார், இப்போ நிறைய பேர் வந்து உங்களோட கர்ம வினைகள்ல இருந்து நீங்க விடுபடணும் அப்படின்னா இந்த பரிகாரம் பண்ணுங்க, இந்த கோவிலுக்கு போயிட்டு வாங்க, உங்களோட karma வந்து உங்களை விட்டு போயிடும், நீங்க பண்ணின பாவம் எல்லாம் போயிடும் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் வந்து நிறைய விஷயங்களை சொல்றாங்க. அதை பத்தின உங்களுடைய பார்வை எப்படி இருக்கு?
இறைவனாலேயே கழிக்க முடியும்னு சொல்லிட்டு பரிகாரத்தை பண்ணி என்ன கழிக்கிறது, சரிங்களா? இந்த பரிகாரம், இந்த ஆலயங்கள், இந்த வழிபாடுகள் எல்லாம் யாருக்குங்க? இறைவனுக்கு தான். அந்த மூலவனாலேயே முடியாதுங்கிற போது கர்மாவை கழிக்கிறதுக்கான தலங்கள், கர்மாவை கழிக்கிறதுக்கான இதெல்லாம் இங்கே ஒன்றும் கிடையாது. அப்போது உடனே கீழே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கமெண்ட்ல கேட்பாங்க, இறைவனால் முடியாதது என்று ஒன்றும் இல்லை அப்படின்னு. இப்போ நானும் ஒரு சக மனிதராக இருந்தால் நானும் அந்த கருத்தை தான் போடுவேன். ஏன்னா இப்போ எனக்கு சிவபெருமான் மேலே ஈடுபாடுன்னு வச்சுக்கோங்க, இவர் என்ன சிவபெருமானாலேயே கர்மாவை கழிக்க முடியாதுன்னு சொல்கிறார் அப்படின்னு ஒரு கோபம் எனக்கும் வரும். நீங்கள் கோவப்பட்டாலும் சரி, நான் அறிந்த உண்மையை சொல்றதுல எனக்கு எந்த விதமான தயக்கமும் கிடையாது, எந்த விதமான பயமும் கிடையாது. karma அப்படிங்கிறதன் அடிப்படையில் எல்லாம் நடக்கிறது. கர்மாவே உங்களுடைய வாழ்வை பிறப்பு முதல் இறப்பு வரை, இன்னும் சொல்லப்போனால் அதுக்கு பிறகாகவும் கட்டமைக்கிறது. அந்த கட்டமைப்பை தாண்டி நம்மால் எங்கும் தப்பிக்க முடியாது. அந்த கட்டமைப்பை உடை தெரியும் பலம் ஒருவர்கிட்ட மட்டும்தான் இருக்கு, அது உங்ககிட்ட மட்டும்தான் இருக்கு. அதை நீங்கள் உணரணும். அதை நீங்கள் உணர்வதற்கான ஒரு வழிகாட்டி, ஒரு உறுதுணை, ஒரு மார்க்கம் அளிக்கின்ற குருநாதராக தான் இறை பேராற்றல் வேலை செய்யும். அது நீங்கள் சிவன் எடுத்துங்க, முருகன் எடுத்துங்க, அல்லான் எடுத்துங்க, ஜீசன் எடுத்துங்க, யாரை வேணாலும் எடுத்துங்க, இறை பேராற்றல் உங்களை இறைவனாக மாற்றுவதற்கு, அதாவது கர்ம பந்தத்திலிருந்து விடுபடுறதுக்கான வழியை காட்டும், அவ்வளவுதான்.
சமீப காலத்துல வந்து karma வந்து உன்னை விடாது, உன்னை விட்டு வைக்காதுங்கிற மாதிரி சொல்றாங்க. என்னன்னா அந்த கர்மாக்கும் பாவத்துக்கும் இருக்க அந்த டிஃப்ரென்ஷியேஷன் என்ன சார்?
பாவம் அப்படிங்கிறது விளைவு, கர்மாங்கிறது அந்த விளைவு உருவானதுக்கான ஒரு செயல். இப்போ ஒரு உதாரணத்துக்கு நீங்கள் என்னை அடிச்சிட்டிங்கன்னு வச்சுங்களேன், அது எனக்கு பரிதாபம், ஆனால் அது உங்களுக்கு பாவம், சரிங்களா? அந்த பாவம் உருவானது, பாவம்ங்கிறது விளைவுங்க. அது எதனால் உருவாச்சு? நீங்கள் என்னை அடித்த செயலால் உருவாச்சு. Same logic. நாம் செய்கின்ற ஒரு செயலோ, நாம் சிந்திக்கின்ற ஒரு சிந்தனையோ பிற உயிர்களை நிந்திக்குமானால் அது கர்மாவை உருவாக்கும், சரிங்களா? அந்த karma உங்களுக்கு நல்ல செயலின் மூலமாக இருந்தால் நல்ல கர்மாவா புண்ணியமாக கன்வெர்ட் ஆகும். அது தவறானதாக இருந்தால் பாவமாக கன்வெர்ட் ஆகும். அந்த ஆரிஜின் செயலும் மனமுமே.
சார், இப்ப கர்மாவுக்கும் தலைவிதிக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கா சார்?
தலைவிதி அப்படிங்கிறது வெளியில தெரிகிற பிராண்டு, சரிங்களா? கர்மாங்கிறது உள்ளே இருக்கிற பொருள், அதாவது உள்ளே இருக்கின்ற karma என்னவோ அதன் புறத்தோற்றம் தான் நம்ம ஜாதகம், நம்ம விதி, நம்ம தலையெழுத்து, நம்ம karma எல்லாமே. அந்த கர்மாவின் அடிப்படையில் தான் இந்த விதி செயல்படுகின்றது. விதின்னு தனியாக ஒன்றும் கிடையாது.
கர்மாவினுடைய நம்ம என்னெல்லாம் அனுபவிக்க போகிறோம் அப்படிங்கிற ஒரு ஷெட்யூல். இப்போ நீங்கள் இங்கே வரீங்க, 2 மணிக்கு ஷூட், 2 மணிக்கு ஷூட்னு ஒரு ஷெட்யூல் போடுறீங்க இல்லையா, அந்த ஷெட்யூல் தான் விதி. அந்த விதி எதன் அடிப்படையில் போடப்படுகிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா கர்மாவின் அடிப்படையில் போடப்படுகிறது.
சார், இப்போ வந்து கர்மாவை பற்றி பேசிகிட்டு இருக்கோம். இப்போ karma வந்து ஒரு சிலருக்கு ரொம்ப அதிகரிச்சுக்கிட்டே போகும். அப்போ இதை வந்து ஜோதிட ரீதியாக நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சார்?
நல்லா புரிஞ்சுக்கிடணும், கர்மாவின் ஒரு விளைவு தான் ஜாதகம். அந்த ஜாதகத்தை எடுத்து சொல்கிறது தான் இவ்வளவு பெரிய ஜோதிடத்துறை அப்படிங்கிறது. சரிங்களா? இன்னும் சொல்லப்போனால் ஆன்மீகத்தின் வாயிலாக மக்கள் கர்மாவை உணர்ந்துகிட்டதை விட ஜோதிடத்தின் வழியாக கர்மாவை மக்கள் உணர்ந்துகிட்டது தான் ரொம்ப அதிகம்னு சொல்லுவேன். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கஷ்டம் வரும்போது தான் என் கர்மாவோ என்னவோ தெரியல, நான் இப்படி கஷ்டப்படுறேன். ஜோசியர்கிட்ட போனால் அவர் ஏதாவது உபாயம் காட்டுவார், அவரே அவர் கர்மாவில் சிரமப்பட்டுக்கிட்டு இருப்பார், பாவம், அது வேறு விஷயம். சரிங்களா? அதன் அடிப்படையில் karma அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஜாதகத்தால் உருவாவது கிடையாது, ஆனால் கர்மாவால் தான் ஜாதகம் உருவாகுது.
இப்போ நான் ஒரு தப்பு பண்ணியிருக்கேன் அப்படின்னா அது என்ன பண்ணேன், இது எந்த இடத்துல நம்ம தப்பாக பண்ணோம் அப்படிங்கிறத வந்து என்னால் ரியலைஸ் பண்ண முடியும். ஆனால் இது வந்து முன்னாடி இருக்க ஜென்ரேஷன் அதை பண்ணியிருந்தாங்க அப்படின்னா அது என்ன பண்ணாங்க, எதனால இது ரிஃப்ளெக்ட் ஆகுது அப்படிங்கிறத என்னால் ஃபைண்ட் பண்ண முடியாது. அதுக்கு வந்து எனக்கு ஜோதிடம், ஆன்மீகம் ஏதாவது சப்போர்ட் பண்ணுமா? ஏன் அப்படின்னா திருக்குறளில் கூட திருவள்ளுவர் சொல்லியிருப்பாரு, பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார். அப்போ இந்த பிறவியில இந்த karma அப்படிங்கிற ஒரு விஷயம் என்னை விட்டு போகணும், அதுக்கு நான் என்ன பண்ணணும்
எதுவுமே பண்ணாமல் இருப்பது தான் karma அண்டாமல் இருப்பதுக்கு காரணம். ஒரு சிவனை போயிட்டு எல்லாரும் வழிபடுறோம், எதுக்காக? முக்தியை வழங்குகின்ற இறைவன் சொல்கிறாங்க. ஆனால் சிவன் கோயிலில் போயிட்டு நம்ம என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம்? டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கோம். சிவன் வந்து டான்ஸ் ஆடுற தெய்வம் கிடையாது. அவர் ரசங்களில் நவரசங்களில் அசிய ரசம்னு ஒரு ரசம் உண்டுங்க. அது எதுக்காக அப்படின்னா ஆழ் மனதை நாம் தொடர்பு கொள்றதுக்காக, நம்மளுடைய பிரபஞ்சத்தோடு மனம் கனெக்ட் ஆகிறதுக்காக. அந்த அசிய ரசம்ங்கிறது ஒன்றும் கிடையாது. ஒரு பரவச நிலையில் நம்ம கத்துறது, ஓடுறது, ஆடுறது, பாடுறது எல்லாவற்றையும் அந்த அசிய ரசம் அப்படிங்கிற ஒரு ரசம்னா அந்த ரசம் இல்லைங்க, சரிங்களா? அது அந்த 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 ஒரு தன்மை, அந்த தன்மை, அந்த ஒரு குணம், அந்த ஒரு பரவச நிலைக்கு பேர் அசிய ரசம்னு பேர். சரிங்களா? அந்த நிலையிலிருந்து மனதை ஒரு உச்ச நிலைக்கு கொண்டு போயிட்டு எந்த கர்மாவும் அண்ட விடாமல் அப்படியே தவம் செய்கிறது தான் சிவனுடைய வேலை. நீங்கள் சிவபெருமானினுடைய எந்த ஒரு தாண்டவத்தை, அது சந்தியா தாண்டவம், எந்த தாண்டவத்தை எடுத்தாலும் அந்த தாண்டவம் முடிந்த உடனே இறைவன் சிவபெருமான் தியானம் செய்கிறது தான் அவருடைய வேலையே. ஏன்னா மனதை ஒரு உச்ச நிலைக்கு கொண்டு போயிட்டு எந்த கர்மாவும் அது எதுக்காக அதை சொன்னாங்க நம்முடைய முன்னோர்கள் அப்படின்னு கேட்டாங்கன்னா, எல்லா ஆட்டத்திலும் சிவபெருமானை விட நம்ம பெருசாக ஆடுறோம், நம்ம பெரிய டான்சர் லைஃப்ல. சரிங்களா? நீங்கள் என்ன ஆடினாலும் நீங்கள் ஆடியதற்கு பிறகு இறைவன் சிவபெருமான் ஆழ்ந்த அமைதி நிலையில் இருக்கிறார். இன்னும் உங்களுக்கு புரிகிற மாதிரி ஒரே வார்த்தை சொல்லணும்னா, நீங்கள் எந்த தெய்வத்தை வழிபட்டாலும் அந்த தெய்வத்தின் தன்மையை பின்பற்றவில்லை என்றால் அந்த தெய்வ வழிபாடு நீங்கள் உருண்டாலும் ஒன்றும் பிரயோஜனம் இல்லை, புரண்டாலும் ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. நீ குடும்பத்தோடு இரு, உலகியல் இன்பங்களோடு இரு, ஆனால் எதையும் பற்றுக்கொள்ளாமல் இரு. எப்படிங்க சாத்தியம் இது? உண்மையிலேயே சாத்தியம்தான். அப்படி வாழ்ந்த பல மகான்கள் நம்ம கூடவே இருக்காங்க.
சார்?
இல்லற
பற்றற்று வாழ்தல் அப்படிங்கிறது வந்து மகான்களுக்கு இல்லை குருவாக மாறி இருக்கவங்களுக்கு அது சாத்தியம். ஆனா சக மனுஷனுக்கு பற்றற்று வாழ்தல் அப்படிங்கிறது எப்படி சாத்தியம்?
ஒரு குரு குருவாகிறதுக்கு ஒரு நிமிடம் முன்பு வரை அவர் சக மனிதன். அவருக்கு இருந்த எல்லாமும் நம்ம கிட்ட இருக்கு. அவருக்கு என்ன ஸ்பெஷலா இருக்கு? அவர்கிட்ட இருக்கிற மன ஆற்றல் நம்ம கிட்ட இருக்கு, அவர்கிட்ட இருக்கிற தேக ஆற்றல் நம்ம கிட்ட இருக்கு, அவர்கிட்ட இருக்கிற சிந்தனை நம்ம கிட்ட இருக்கு. ஆனால் நம்ம எங்க நின்று போயிடுறோம் அப்படின்னு கேட்டா பற்றுதல்ல நின்று போயிடுறோம். அவங்க பற்றுதல்ல நிக்கல. பற்றுதலை அறுக்கணும்னா உணர்வுகள் மேலோங்கும் போது நாம் நம்ம நிலையை உணரணும். நம்ம நிலையை உணரணும்னா நம்ம சிவ தத்துவத்தை புரிஞ்சுக்கிடணும். நம்ம எல்லாரும் என்ன பண்றோம், பூஜையில கலந்துக்கிறோமே தவிர அந்த பூஜையின் தத்துவமே இதை தாங்க சொல்லுது. இந்த உலகில் எல்லாவற்றையும் அனுபவியுங்கள், ஆனால் எதுவுமே என் மேல ஒட்டல. நீங்க போட்ட பஞ்சாமிர்தம் என் மேல ஒட்டல. அந்த மாதிரி தான் நீங்க சம்பாதிக்கிற காசு, நீங்க சேர்க்கிற சொத்துக்கள், நீங்க உருவாக்குற வம்சம் எல்லாவற்றோடும் நீங்கள் இருங்கள், ஆனால் அதோடு எதையும் பற்றுக்கொள்ளாமல் இருங்கள். அதை தாங்க பூஜையினுடைய தாத்பரியமே. ஆனா இதை வந்து நம்ம கிட்ட சொல்றது இல்லை. நீங்க பாருங்க, பஞ்சாமிர்தத்தை போடுங்கள், உங்களுக்கு சொத்து சேர்க்கை கிடைக்கும். சந்தனத்தை வாங்கி கோவிலுக்கு கொடுங்கள், புத்திர பேரு கிடைக்கும். நீங்க இது பாலபிஷேகம் செய்யுங்கள், சகல சௌபாகியங்களும் கிடைக்கும். எல்லாருமே இந்த உலக வாழ்க்கையை பத்தி தான் பேசிக்கிட்டு இருக்கீங்க. ஆனா சிவபெருமான் அதை தர்றதுக்காக அங்க உட்காந்துக்கிட்டு இல்லை. இதெல்லாம் ஆல்ரெடி உங்ககிட்ட இருக்குடா, ஆனா அது வந்து நான் எப்படி என் மேல எண்ணெய்ங்கிற ஒரு லேயரை போட்டுட்டு என்னை பற்ற விடாம பார்த்துக்கிட்டு இருக்கணும். அது போல நீ கர்ம பந்தத்தோடு இணையாமல் பற்றற்று இருத்தல். அந்த பற்றற்று இருத்தல்ங்கிற ஒரு வார்த்தை இருக்கு பாருங்க, அதுதாங்க அந்த நல்லெண்ணெய். அந்த நல்லெண்ணெயை நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா பற்றுகளை அறுத்தரலாம். அந்த நல்லெண்ணெயை நீங்க உணர்ந்துட்டீங்கன்னா நீங்க முக்தியை அடைஞ்சிடலாம். இதை சொல்லுவதற்காக தான் ஆலயம். ஆலயம் அப்படிங்கிறது நம்ம வழிபாட்டுக்கான தலமே கிடையாது. நம்முடைய வாழ்வை எப்படி நீங்க சொன்ன மாதிரி பிறவி பெருங்கடலை சொன்னார் இல்லையா அவரே, நீந்துவது எப்படி அப்படின்னு சொல்லித்தர ஒரு இடம். அது ஒரு குரு மடம். அங்க இருக்கக்கூடிய சிவபெருமான் தெய்வம் கிடையாது, ஒரு குரு. நீங்க எந்த தெய்வத்தை எடுத்துக்கிட்டாலும் அவங்க ஒரு குரு. அங்க நடக்கிற எல்லா பூஜை முறைக்கு பின்னாடியும் இறுதி தத்துவம் இதுதாங்க, பிறவி பெருங்கடலை நீந்தணும். ஆனா நம்ம என்ன பண்றோம், பிறவியை நீட்டிக்கணும்னா என்ன வேணும், இந்த உலகத்துல எதெல்லாம் வேணுமோ அதெல்லாம் கேட்கணும். அதுதான் சொன்னேன் நான். பிறவியை முடிக்கிறதுக்கு என்ன வழியோ அதை விட்டுட்டு அதுக்கு ஆப்போசிட் டைரக்ஷன்ல எல்லாரும் ஓடிக்கிட்டு இருக்கோம். காரணம், நீங்க வம்சம் வேணும்னு சொன்னா உங்களுக்கு பிறவி நீடிக்கும், அது வேணும் இது வேணும்னு பற்று கொண்டீங்கன்னா உங்களுக்கு பிறவி நீடிக்கும். ஆனா நம்ம என்ன பண்றோம், போகும்போதே ஒரு 6 அடி நீளத்துல லிஸ்டோட தான் சிவபெருமான் கோயிலுக்கே போறோம். வந்துடணும்பா, இந்த வருஷம் வந்துடணும்பா, முடிஞ்சா அடுத்த வருஷம் உன் கோவிலில் எனக்கே கூட பூஜை பண்ற அளவுக்கு ஏதாவது பெரிய ஆள் ஆக்கி விட்டுருப்பா அப்படிங்கிற அளவுக்கு நம்ம போய்கிட்டு இருக்கோம். வேண்டுதல்களை வைக்கின்ற இடம் ஆலயங்கள் கிடையாது. திரும்பவும் சொல்றேன், பற்றுதல்களை அறுக்கணும் அப்படின்னு சொன்னா முதல்ல போயிட்டு உட்காந்து நீங்க எந்த கோவிலுக்கு போறீங்களோ அந்த கோவில்ல அந்த விக்கிரகத்துக்கு செய்யப்படுகின்ற பூஜையை பாருங்கள். நீங்கள் என்ன பொருளை அது மேல கொட்டினாலும் ஒரு பொருள் கூட அந்த சுவாமியினுடைய விக்கிரகத்தின் மேல ஒட்டாது, படும் ஒட்டாது. அதுதான் வாழ்க்கையின் தத்துவத்தை கர்மயோகத்துல சொல்றார். நீ வாழ்க்கையில் சந்நியாசத்தை மேற்கொள்ளாதே, வாழ்க்கையில் எல்லா சுகதுக்கங்களையும் அனுபவி, கடந்த கர்மாவை கழித்துக்கொள், புதிதாக கர்மாவை உருவாக்காதே, ஏன் எதன் மீதும் பற்று கொள்ளாமல் இரு அதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்முடைய கிருஷ்ண பரமாத்மாவை முடிக்கிறார். அவர் நினைச்சிருந்தா நீங்கெல்லாம் கல்யாணம் பண்ணாத, அதை பண்ணாத. இப்ப பாருங்க, யாருமே கல்யாணம் பண்ணல, யாருக்குமே வம்ச விருத்தி இல்லை, எல்லா ஆன்மாக்களும் மனித வம்சமே அழிஞ்சு போச்சு அப்படின்னு வச்சுங்களேன். நம்ம புரிஞ்சுக்கிட வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த மனித பிறவி அப்படிங்கிறது கர்மாவின் கடப்புல ஒரு பிறவி, அவ்வளவுதான். சரிங்களா? அதை மணிவாசக பெருந்தகை புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாய் அப்படின்னு அவரு பாடுறாருங்க. இங்கே இல்லைன்னா தூக்கி வேற கேட்டகரியில போட போறாங்க, அவ்வளவுதான் வித்தியாசம். எங்க போனாலும் நம் கர்மாவை நாமே கழிக்கணும். ஆனா இங்க இருக்கிற ஒரு அட்வான்டேஜ் என்னன்னா, நாய்க்கு தெரியாது தன் கர்மாவை கடக்க முடியும்னு, நாய்க்கு தெரியாது நம்மளுடைய மனதை கட்டுப்படுத்த முடியும்னு, ஒரு மாட்டுக்கு தெரியாது தன்னுடைய மனதை கட்டுப்படுத்த முடியும். ஆனா நம்ம மனிதனுக்கு தெரியும். அதனாலதான் நம்ம இறைநிலையில மனித பிறவி வந்து ஒரு மிகப்பெரிய பிறவி அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய முன்னோர்கள் எல்லோருமே சொல்லிட்டு போயிருக்காங்க. ஆக இது நேரம் எடுத்தாலும் நிச்சயமா பயனுள்ள தகவலா இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த மனித பிறவியை நீங்கள் கடக்கணும் அப்படின்னு சொன்னா இனிமே கோவில் போகிற யாரும் சிவபெருமானிடம், அது சிவன் இல்லை, நீங்க முருகனான யாரானாலும் வேண்டாதீர்கள். அங்க என்ன இருக்கோ அதை உற்று கவனியுங்கள். அங்க இருக்கிற ஒவ்வொரு பொருளும் உங்களுடைய வாழ்க்கையை மாற்றுகின்ற ஒரே தத்துவம். எல்லாவற்றோடும் இரு, ஆனால் பற்றற்று இரு. இதுதான் வாழ்க்கையினுடைய தாத்பரியம், கர்மாவை அறுக்கிறதுக்கான ஒரே வழி. இது பாருங்க, இதுல எதுவுமே உங்க உடலோடு தொடர்பு கொண்டது கிடையாது. இதுல எதுவுமே உங்க வாழ்வில் இன்பங்களோடு தொடர்பு கொண்டது கிடையாது. எல்லாமே உங்களுடைய மனம். அந்த மனம் பற்றற்றால், இங்க பாருங்க, நீங்க ஒரு 5 ஸ்டார் ஹோட்டல்லையே உட்கார்ந்து சாப்பிட்டாலும் நான் பெரிய ஆளுங்கிற எண்ணம் இல்லாம சாப்பிட்டீங்க அப்படின்னு சொன்னா அந்த அகங்காரம் மேலோங்காது. சரிங்களா? அப்போ நம்மளுடைய செயல்கள்ல இல்ல karma, நம்மளுடைய மனநிலையில் தான் karma அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா?
சார், மிகச்சிறப்பாக karma பற்றின நிறைய விஷயங்கள், நிறைய தகவல்களை எங்கள் கூட பகிர்ந்துக்கிட்டீங்க. வெளியில இல்லை, அது உனக்குள்ளதான் இருக்கு அப்படிங்கிறதுல தொடங்கி இதுக்கான பூஜை பரிகாரம் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. உங்களோட மனசை நீங்க ஒருநிலைப்படுத்துங்க, அதுவே போதும் அப்படிங்கிற ஒரு அற்புதமான தகவலை எங்க நேயர்களுக்கும் இன்னைக்கு karma அப்படிங்கிற இந்த இதுல சொல்லியிருக்கீங்க. இந்த நேர்காணல் ஒரு நல்ல நேர்காணலா அமைஞ்சிருக்கு. நன்றி சார்.
நன்றி.
அகிலத்தை ஆளும் உழைப்பின் உறுதியை என்றும் வணங்கும் அக்னி.
This summer, meet the magical mermaid at VGP Marine Kingdom from April 12th till May 31st, 2024.
VERANDA RACE banking மற்றும் கவர்மெண்ட் தேர்வுகளுக்கான ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் பயிற்சி.